திருவாய்க்கர் ரொம்ப அழகாக சொல்றாரு. பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துருக்கி துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லார். என்ன பஞ்சில் செய்த நூலை முறுக்கி மேலே போட்டுக்கிறியாடா, ஊறி போன அறுந்து போடுமாடா, வேற நூல் போட்டுக்குவ. உள்ளகிற நூலை அறுந்துன்னா வேற நூல் போட முடியுமாடா? உள்ளகிற நூலை முறுக்கி விட்டு நல்லா உறுதி பண்ணிக்கடா. கால நூல் கழிந்திடும் காவல் உரிமை உனக்கு வந்து பாதுகாப்பு அதுதான்டா இருக்குது. அதை விட்டு போட்டு மேலே போய் வேஷம் கட்டின்னு திரியிறியடான்றாரு. அந்த மாதிரி உண்மையை நம்ம சொல்லணும். அவன் தெரியாமல் இருக்கிறான், அவனுக்கு தெரியல, அவன் பயத்தில் வாழறான். அவனை தெளிவடைய வைக்கணும், பயம்புருவம் போக வைக்கணும். அதுக்காக இருக்கணும் நம்ம பேச்சு. அடுத்த ஒன்று இன்னும் மேலும் மேலும் பயம்புறுத்தத்துக்காக பேசக்கூடாது. எதுவான இருந்துட்டு போட்ட பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, முனீஸ்வரன் வந்து காட்டேரி இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு, நம்ம ஏன் அதை கண்டு பயப்படணும்? அது மாதிரி பேசணுமே தவிர அது வந்து பிடிச்சிக்கோ உன்ன, அது கொண்டு போடும் உன்ன அப்படின்னு பயம்புத்துற பேச்சு எந்த ஆன்மீகவாதியும் பேசக்கூடாது, தயவு செய்து.